ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான பாசிப்பருப்பை வச்சு பாயாசம் தாங்க ரெடி பண்ணேன். இந்த பாயாசம் ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் செஞ்சு இந்த பாயாசத்தை கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாயாசம் செய்யறதுக்காக நான் பாசிப்பருப்பை வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். இதுக்கு மெயினாக டேஸ்ட் கொடுக்கறது தேங்காவை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 ஏலக்காய், அதுக்கப்புறம் ட்ரை கிரேப்ஸ் திராட்சை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெல்லத்தை நல்லா காய்ச்சி பாவு வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுக்கிற 100 கிராம் பாசிப்பருப்பை நல்லா வறுத்துருங்க. பச்சையாக போட்டுற வேணாம், நல்லா வறுத்தீங்கன்னா அதுலேருந்து வர வாசமே அவ்வளோ ஒரு சூப்பராகவும் மணமாகவும் இருக்கும். இந்த பருப்பு நல்லா வாஷாக நல்லா வறுத்த பிறகு இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு 5 விசில் போட்டுருங்க. நல்லா பருப்பு நல்லா குழஞ்சி நல்லா சூப்பராக நமக்கு வெந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்துடும். ஸோ இதை நல்லா கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பாயாசத்தை குழந்தைங்களுக்கு தரலாம், ஏன்னா ரொம்ப சத்து மிகுந்தது. அடுத்தது நான் வெல்லத்தை நல்லா காய்ச்சி அதோடைய பாவு எடுத்து வச்சுருக்கேன். அந்த காய்ச்சினதை எடுத்து இந்த பருப்போடு ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப மணமாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியானது கூட. நம்ம வெல்லத்துலேயும் நன்மைகள் இருக்குது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த சிறு பருப்புலேயும் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியான பாயாசம் தான். ஸோ அடுத்தது இது வாசனைக்காக நான் 2 ஏலக்காவை பொடிச்சு வச்சுருக்கேன். இந்த ஏலக்காவையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். பருப்பை நல்லா குழைய வச்சிடாதீங்க, கொஞ்சம் பருப்பு இருக்கட்டும். அப்போ தான் பாயாசம் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அடுத்ததாக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் எடுத்து அதோட சேர்த்து கலக்கி விட்டுருங்க. நல்லாவே கலந்து வந்துடும். இப்போ பார்க்கவே நமக்கு ஒரு சூப்பரான பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது நெய் வந்து நல்லா கொஞ்சம் கட்டியாக வந்துருச்சு. இப்போது ஒரு வாணல் எடுத்து இந்த நெய்யை போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம பொடிசாக கட் பண்ண தேங்காவையும் இந்த நெய்யோடு சேர்த்துருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் நான் வந்து திராட்சை எடுத்துக்கிட்டேன். போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுக்கிற பாயாசத்தோட கொட்டினீங்கன்னா ஒரு அருமையான பாசிப்பருப்பு பாயாசம் ரெடிங்க. அப்படியே இந்த பாயாசம் குடிக்கும்போது இந்த தேங்காவையும் மென்று சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராகவும் அவ்வளோ ஒரு மணமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான பாயாசம், 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நாங்கள் எல்லோரும் குடிச்சு முடிச்சிட்டோம். நான் ஒரு 3 டம்ளர் கிட்ட குடிச்சிட்டேங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.